ஒரு ஆட்டுக்குட்டியை கூட மேய்க்க முடியல அவ்வளவு கிட்ட. பா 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 பா, எங்கிட்டு தான் போவீங்களோ? அதான் பா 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 பா. ஒரே பக்கமா இந்த கோழி ஒரு பக்கம் தான் ஓடுது, இந்த ஆடு ஒரு பக்கம் தான் ஓடுது. கடவுளே. பா பா பா. அடங்குனா தானே எங்கேயோ, அப்படியே அடங்காமையே அலையிறது. எங்கிட்டு போச்சு? பா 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 மே பா பா மே. என்ன ஒரு பக்கம் கூட காணா. இங்க ஆட்டை கூப்பிட்டா கோழி கத்துது, கோழியை கூப்பிட்டா ஆடு கத்துது.
பாக்கியா
வாடி தலை பாக்கியம்.
என்ன பண்றாங்க?
எப்படி வந்த?
காலையில தாண்டி வந்தேன்.
என்ன இப்படி புலம்பிட்டு வர? வரலையே பா.
எப்படி இருக்கிற?
நல்லா தான் இருக்கிற. பார்க்கல எப்படி இருக்குன்னு தெரியலையா?
தெரியுது தெரியுது. சந்துக்குள்ளயும் பொந்துக்குள்ளயும் முள்ளுக்குள்ளயும் கிடக்குற. எதுக்கு இங்க எதுக்கு நின்னுட்டு இருக்கிற?
ஆடு அவுத்துட்டேன்டியே.
ஆ.
சரி மத்தியானத்துக்கு மேல போனா அங்கிட்டு போய் வயக்காட்டுல மேய்ஞ்சிருதுன்னு இப்படியே அவுத்து விட்டு சத்த உட்காரலான்னு பார்த்தா எங்கிட்டு போச்சுன்னா கண்டுபிடிக்க முடியலடியே.
ஆ. கூப்பிடுறீ.
கூப்பிட்டுட்டேன்.
ஆ.
தொண்டை வேற கட்டி கிடக்குது, அதுக்கு மேல கூப்பிட முடியல. பா மே.
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வயிற்றுச்சலுங்கிற மாதிரி எனக்கு ஒரு வயிற்று மனசே கஷ்டமா இருக்குது.
என்னடி தலையெல்லாம் நரைச்சு போச்சு?
வயசாகலையாடி?
இப்படி பூத்து போச்சு.
பூத்து போச்சுன்னா நான் ஒரிஜினலா இருக்கிறேன். எல்லாம் தலைக்கு அது இது மைய அடிச்சுட்டு அலையறாங்க.
அலையறவா அலையறவா.
அலையறவத்தான் அலையறா.
என்னடி ஏன் இப்படி இருக்கிற?
என்னடி ஒரே சண்டடி.
உன் புருஷன் கூடயா? எந்த நேரம் பாரு அவனுக்கு தான் வேலையா இருக்குது. அவனை விளக்க மாத்திர அடிச்சு அவன் ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிவிடுன்னு சொன்னா கேக்குறியா? எதுக்குடி போய் அவனுக்கு அடிமையா இருக்கணும் நம்ம?
அடிமையா இருக்கணும்னு என் தலையெழுத்து போய் மாட்டிக்கிட்டேன். நான் அப்படியே நல்லவங்க கொண்டு இடத்துல கொண்டு போய் சொன்ன மாதிரி தான் பேசுறேன். அன்னைக்கு அதே தான் நீயும் சொன்ன, போ போவான்னு.
சரி விடு. ஆமா, என்ன உங்க அண்ணன், உங்க அண்ணனுக்கு உனக்கும் பிரச்சனையா?
அது ஒரு எல்லா பிரச்சனையும் விட அந்த பிரச்சனை எனக்கு பெரும் பிரச்சனை.
என்னடி
பேசுறது இல்ல, வர்றது இல்ல, போறது இல்ல. நம்ம போனாலும் என்ன ஏதுன்னு நம்மள கேட்கறது இல்ல.
ஒரு கூட பிறந்தவன்
போடி. யாருக்கும் யாரும் இது இல்ல. நம்ம கை கால் உண்டு, நம்ம சாப்பிட்டா உண்டு, நம்ம படுத்தா உண்டு.
அவ பேசுவாளா?
படுத்திருந்தா யாரு?
உங்க அண்ணனுக்கு வந்தாளே சீதே சீமையில இருந்து.
ஆ அப்படி ஏன் கேக்குற?
ஆ ஆ
எப்ப வந்தேன்னு கூட பாக்குறதுல பாத்துட்டு இப்படி திரும்பிக்கிட்டு போயிடுறது. என்னதான் இருந்தாலும் பாக்கியம்.
அவன் சொல்ற.
அது தாண்டி எனக்கு ஒண்ணுமே பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு என்ன சொல்றது, யார்கிட்ட போய் முறையிடுறது?
என்னத்துக்கு போய் முறையிடுற?
ம்.
அப்புறம் என்ன இருக்குது சொல்லு? நம்மளை பார்க்க பிடிக்க இல்லைங்கும் போது யார்கிட்ட போய் சொல்ல முடியும்?
இல்ல நான் உனக்கு சொல்றேன் கேளு.
அதனால தான் வந்தேன். சொல்லு.
அப்பயே சொன்னேன், அவ யாரை விருப்பப்படுறானோ அவளுக்கு பிடிச்சி அவனை கட்டி வைடி அப்படின்னா நீ உடனே ஐயோ எங்க அத்தம்மாவ அவ வந்தா தான் எனக்கு அப்படி பாப்பா இப்படி பாப்பா, கால் அமுத்துவா, கை அமுத்துவா, தலையை அமுத்துவா, விரல அமுத்துவா, நகத்தை அமுத்துவா, நாக்கு அமுத்துவா, மூக்கு அமுத்துவான்னு.
ம். பாக்கியம் பழமொழியே இருக்குது, எச்ச கழுவி இனத்துல ஊத்தணும்னு.
இப்ப ஊத்தியாச்சா?
நாம ஊத்தியாச்சு தான். ஆனா பட்டதுக்கு அப்புறம் தானே தெரியுது எல்லா கதையும்.
அவன் கழுவி இப்ப அந்த எச்ச கழுவி அவன் நம்ம மூஞ்சிலே ஊத்துறான்.
அத கூட ஊத்துறது கிடையாது. இப்ப வயித்தெரிச்சல் நீ எச்ச கழுவி கூட மூஞ்சில ஊத்துனா கூட புண்ணியம்பத்து பெருவியே என்னன்னு கேக்குறது இல்ல. நீ எல்லாம் நினைச்சு சொல்ற. நான் உக்காந்தாலுதான் ஒரு மாமா மங்கமே அழுகலாம் தெரியுமா? அவ்வளவு மனசு வைகொலையா இருக்குது தெரியுமா? என்னத்த பண்றது ஏதை பண்றது, நம்மளை படைச்ச கடவுள் அந்த மாதிரி.
என்னடி ஒரு தீபாவளிக்கு ஒரு சீலைகள் எடுத்து கொடுத்தானா இல்லையா?
அதெல்லாம் உண்டு. ஆயிரமே இருந்தாலும் நீ எனக்கு செஞ்ச, நீ எனக்கு எப்படியாப்பட்ட புடவை எடுத்து கொடுத்த, ஒரு சிநேகிதக்காரி தான்.
ஆமா
அம்மா இருந்து ஒரு புடவை எடுத்து தர தனத்துல நீ எனக்கு எல்லாமே செஞ்ச. ஒரு கந்தைக்கு கூட ஒரு கெதி இல்லை தெரியுமா? அவங்க அவங்க பாக்குறேன், இது எங்க அண்ணன் எடுத்து கொடுத்தது.
சரி சரி இருடி இரு வாரேன். இப்ப வீட்டுக்குள்ள இருந்தா தான் பொண்டாட்டிக்கு தெரியும்னு சொல்லலாம்.
ம்.
வெளியில கிளியில போவான் இல்லடி, ஒரு கடைக்கண்ணிக்கு போற மாதிரி கூட கொண்டாந்து எடுத்துடலாமா இல்லையா? அவன்
சொல்ற பின்ன ஏண்டி நீ சாப்பிட்டியா, எப்ப வந்தியா, இருக்கிறியான்னு கேட்க முடியாத புடவை எடுத்து கொண்டாந்து இப்படி போற போக்குல போட்டு போயிருவாங்களா?
அநியாயமா
நம்ம வச்சுட்டு போனா அவங்க எடுத்துட்டு போவாங்க.
வந்த உடனே எதை கத்துக்கிறாளுங்களோ இல்லையோ, இந்த அக்கா தங்கச்சிக்கு செய்யறது, அம்மா அப்பாவுக்கு செய்யறது, அதை தாம்மா கட் பண்றாளுங்க.
ம். கட் பண்றாளுங்க. ஆனா நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாளுங்க. ஆனா நமக்கு நீங்க செய்யறீங்க, உங்களுக்கு நீங்க செய்யறீங்க, உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குதுல்ல.
அப்புறம் உங்க புள்ள குட்டி இருக்குதுல்ல.
ஆ
சரி இரு, நான் போய் இந்த ஆட்டை தெளிட்டு வாரேன்.
ஆ. ஏ ஆட்டோ தாண்டறதுக்கு பாக்கியம்
இவன் எப்படி வந்தான்?
நானும் இப்பதான் பாக்குறேன்.
எங்க மாமன் மாவன் தெரியுமில்ல?
ஆ தெரியும் தெரியும், செவப்பா இருக்கிறாரு.
கம்முன்னு கம்முன்னு
ம். உண்மை சொல்லக்கூடாது.
இங்க வாமாமா.
ஆமா, ஆளை ஒரு நாள் பார்க்கணும், அழக ஒரு நாள் பார்க்கணும், விருந்து ஒரு நாள் திங்கணும், இருந்து தான் பார்க்கணும்.
இங்க அவன் இந்த கதையெல்லாம் நல்லா சொல்லுவான்.
முன்னாடி பாக்கியம்.
இங்க வா. அவ அவங்க அண்ணன்கிட்ட போய் சண்டையை போட்டுக்கிட்டு வந்திருக்கிறான்.
ம். ம்.
நான் போய் இந்த ஆட்டை ஓட்டிட்டு வரேன்.
ம்.
அவங்க அண்ணன்கிட்ட வந்து அவள் சண்டையில வந்திருக்கிறாடியே.
ம்.
கொஞ்சோண்டு மாமா நீ ஏதாவது உனக்கு ஒரு நல்ல விஷயங்கள் என்னன்னா உனக்கு தான் தெரியுமில்ல, ஒரு குடும்பத்தை எப்படி சேர்த்து வைக்கணும்னு தெரியுமில்ல, சொல்லிக் கொடு.
ம். ஆ.
அவங்க அண்ணன்கிட்ட எப்படி நடந்துக்க பாசமா இருக்கு.
சரி.
நான் சொன்னா அவன் மண்டையில ஏறாது, என்னைய தான் சொல்றான்.
ம்.
என்னதான் இருந்தாலும் பெத்தா போற பின்னியோட போறதாடியே சாவர வரைக்கும் வரணும்.
அது இல்லை.
அந்த ஒரு 1000 அதுதான்.
ஆமாம், மூக்கூரில் மட்டும் சளி இருக்கு மாமா.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா பழமொழி வேற பழமொழியே இல்லையாடா உனக்கு?
ம். ம்.
எனக்கு என்னத்த சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
பழமொழி ஏய் நான் சொல்றேன் கேளுஜி, நான் சொல்றேன் கேளு.
ஏய்.
நம்ம வந்து மலை ஏறி போனாலும் மாமச்சன் தயவு வேணும்னு சொல்லுவாங்க. அது நம்ம புருஷனுக்கு, நமக்கு நம்மளை கட்டிக்கிட்டவனுங்களுக்கு.
உண்மைதான். ம். ம்.
நமக்கு 1000 ஜீர் வந்து இறங்குனாலும் தனப்பாக்கியா 1000 ஜீர் வந்து இறட்டும், வண்டி மேல வண்டி வரட்டும், கடைசியில் அந்த ஒத்த கோடி, ஏய் அந்த ஒரு கோடி வந்து பிறந்த ஒத்த கோடி விழுந்தா தான் நமக்கு அவ்வளோ சந்தோஷம்.
கந்தைக்கு தானே அல்லாடுறோம்.
சரி ஏய் சொல்லிக்கிட்டு இருமாமா நான் அவகிட்ட.
ஆ. சரி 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 சரி, நீ போய்.
ஆமா நல்ல புத்திமதி சொல்லணும், இப்படி இராயா அப்படி இராயான்னு சொல்லி ஆட்டை தெண்டி விட்டு இப்போ ஒடியாந்துருவேன் நான்.
ஆ சரி சரி. ஆமாம் ஆமாம். நீ ஓடிட்டு வா, ஓடிட்டு வா, ஓடிட்டு வா.
நான் இவகிட்ட வந்தா இங்க சும்மா வச்சு விட்டுட்டு போறேன்.
ம்.
ஏய் பேசிட்டு வார ஆள் போயிட்டு அடுத்த வீட்டு போயிட்டு வம்பா போயிருண்டி.
இருமா இருமா இருமா. வந்தோம். என்னம்மா அண்ணன் இந்த நாள் சண்டையா?
சண்டையா இருக்குது, வம்பா இருக்குது, ஒரே ராவடியா இருக்குது இப்போ வீட்டுல.
ஆ, இப்போ நீ அண்ணன் வீட்டுக்குள்ள போறியா இல்லையா?
குடிஞ்சாக்க நான்லாம் எனக்கு யாருமே இல்லை. என்னத்த சொல்ல, இருந்து இல்லாத மாதிரி வந்தியா, எப்ப வந்த அப்படி கேட்க நாதி இல்ல, தண்ணி குடிச்சேன்னு கேட்க நாதி இல்ல.
நான் கிடக்க. ஆ ஆ நீ போக
இவ்வளோ ஒரு தீபாவளியான தீபாவளி வந்துச்சுல, ஒரு கந்தை 100 ரூபா போட்டாலும் கந்தை இருக்குது, 150 ரூபா போட்டாலும் கந்தை இருக்குது தெரியுமா?
ஆ ஆ ஆ பாடி என்னமோ சரளக்கல்லு
ஒன்ன ஒரு இதுல ஒரு அந்த கந்தையை கூடவா கெதிக்கிட்டு போயிட்டோம்.
சரளக்கல்லு மாட்டில் நான் சளிக்கே நடந்தேன். சரளக்கல்லு குத்துதுன்னு சளிச்சேன் பிறந்த இடத்த. உருண்டைக்கல்லு மாட்டில் ஒயிலா நடந்து உருளைக்கல்லு குத்துதுன்னு ஒளிச்சேன் பிறந்ததுன்னு.
1000 செய்யறீங்களே, எல்லாம் உங்க குடும்பத்துக்கு செய்யறீங்களே.
ஆமாம், போடி அவன்.
பிறந்த எங்களை பிறந்த வீட்டுல இருந்து பார்த்தா நீங்க நல்லா இருப்பீங்கள, பிறந்த பொண்ணுங்க நல்லா பாத்துக்கிட்டாதான் நீங்க நல்லா இருக்க முடியும் இந்த காலத்துல.
நான் சொல்கிறதே கேளு. ஆ, இங்கே பாரு, நீ போய் இங்கே பாரு, அவன் வீட்டில் போய் அழுத. நீ என்ன பண்ணுற, இந்த மாதிரி சண்டை வந்துருக்க. உன்னை சாரா கடிக்காத உன்னை சாத்தி வச்சு மாரடிக்க, விரியம் கடிக்காத உன்னை வீதியில் போட்டு மாரடிக்கன்னு சொல்லிட்டு வாடி, போயிட்டு போகிறேன்.
என்னடி இந்த ஒரு இதுக்காடி இந்த மாதிரி சொல்ற, எதுக்கு இந்த மாதிரி பேச்சு பேசுவ?
போறேம்மா. இருமா, அவன் நம்மள எவ்வளோ நோவடிக்கிறான். அவன் நல்லா இருந்தான்னா நாசம் போனா நமக்கு என்னடி?
அடி பாவி, ஏண்டி எங்க அவ பாக்கியம்?
ஆமா.
என்ன எந்த வார்த்தைக்கு நீ எந்த வார்த்தை பேசுற?
ஏம்மா ஏம்மா, அவகிட்ட சொல்லாதம்மா. ஐயோ, அவகிட்ட நீ சொல்லாத.
நல்லதா இருந்தது கெட்டதா இருக்கட்டும், அதுக்கு அவனுங்க அப்படி சொல்லலாமா?
ஐயோ இருக்கட்டும். ஏம்மாம்மா, இரு இரு.
நீ புத்திமதி சொல்ல வந்தியா? ஏய் போ.
ஐயோ இருமா இருமா இரு இருமா இருமா. ஐயா, அவகிட்ட சொல்லாதம்மா, அவகிட்ட.
அப்புறம்
ஐயோ, அவகிட்ட அப்படிதான் சொல்லாத.
என்னடியா?
இல்லைம்மா, நான் நீ போய் சொல்லிட்டு போனேன்.
ஏண்டி புத்திமதி சொல்ல சொன்னதுக்கு என்ன சொல்றாரு பாரு உங்க மாமன்.
அக்கா மாலை, அக்கா மாலை, நீ சொன்னியல்ல, அதைத்தாம்மா நான் சொன்னேன்.
என்ன மாமா
இல்லை உங்க அண்ணன் கிட்ட அண்ணன் முன்னாடி சண்டை போட்டுக்காதுன்னு அப்படி எடுத்து சொன்னது.
அதெல்லாம் சொல்லுவாடி, அவ குடும்பத்துல
ஏண்டி
ஆ,
இருக்கிறவ.
சாரப்பாம்பு கடிச்சு அவனை சறுக்கிக்கிட்டு போயிறதுக்குன்னு சொல்றவாளா? ஒரு அண்ணன் தம்பிய இவளுக்கு புத்தி சொல்ல நீ கொண்டாந்து விட்டுட்டு போனியா?
அங்கிட்ட நில்லு, தள்ளி நில்லு. என்ன சொன்ன?
என்னம்மா என்ன சொன்ன அவகிட்ட?
என்னடி சொன்னா?
ஐயோ, நம்ம
ஐயோ அண்ணன் தம்பி உனக்கு செய்யலையா அப்படியா இப்படியான்னு கேட்டுப்புட்டு சார பாம்பு கடிச்சு சறுக்குன்னு போயிடுவ, நல்ல பாம்பு கடிச்சு நறுக்குன்னு போயிடுவேன்னு அப்படி சாபம் விட்டுட்டு வான்னு சொல்றா.
ஆற பிறந்தவனுக்கா?
அப்படி நான் சொல்லுவானாம்மா?
ஏய்
அப்புறம் வேற என்ன சொன்ன?
ஏ ஐ
மான கட்டவனே, இன்னைக்கு செய்யாட்டி கூட நாளைக்கு செஞ்சிருவா. ரோட்ல போனா கூட கண்ணுல பாத்துக்கலாமே. சார பாம்பு, சார பாம்பு அவனை கடிக்காட்டி மொன்ன பாம்பு உடனே பிடிச்சி நக்க வேண்டியது, கடிக்க வேண்டியதானே.
அண்ணன் தம்பின்னு பாப்போமே.
அடி போடி ஏண்டி
மொன்ன பாம்பு வீட்டுல ஆக்கி விட்டு போயிருவாங்க.
என்னத
அடி பொடி பொடி குடும்பம் என்ன சொல்லிட்டு நீ என்ன வார்த்தை அவகிட்ட சொல்லிட்டு என்ன?
ஏண்டி இப்ப நீ சொன்ன வார்த்தைங்கிறது இல்லாத
இரு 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 இரு. எங்க அக்கா அம்மா கிட்ட போய் இப்படி கூட நீ ஒண்ணு கிடக்கு ஒண்ணு சொல்லு.
நீ நல்ல மனுஷன், இது மாதிரி எத்தனை குடியை கெடுத்து செடியை போடுங்கனியா தெரியல.
அவ என் மேல அவள.
என்னத்தான் நான் சொன்னேன் நீ அவகிட்ட?
ஐயோ, இதைத்தாம்மா சொன்னேன்.
என்ன நீ சொன்ன?
என்னன்னு சொன்ன? என்னன்னு தான் சொன்ன சொல்லு.
ஏம்மா இப்படிலாம் இருக்கக்கூடாது, அண்ணன் தங்கச்சின்னா ஒரு சண்டை சச்சரவு வரும், இன்னைக்கு இல்லை நாளைக்கு சேர்ந்துக்குவோம்.
அப்புறம் என்ன?
ஆ, அப்படி சொன்னேன். அவ அந்த சாலை பணச்சு விட்றாள, உனக்கு எனக்கு சண்டை முட்டி விட்றாளே.
ஏய் பொய் சொல்லாத, பொய் சொல்லாத.
என்னது ஏம்மா
இப்ப சார பாம்பு கடிச்சு சறுக்குன்னு போயிருவான், நல்ல பாம்பு கடிச்சு நறுக்குன்னு போயிருவான்னு சாபம் விட்டுட்டு வந்துரு. அப்படியாப்பட்ட உறவு எதுக்கு அப்படி சொல்ற?
அப்படிலாம் அப்படி சொல்ல முடியும்?
அப்படி சொல்லு சொல்லுவா.
அப்ப நீ சொல்லுவியா?
யாரு?
நான் இப்ப உன்கிட்ட அப்படியே தங்கம் சொன்னேன்?
இல்லையா?
என்னம்மா இப்படி?
பாக்கியத்துக்கு அப்பா உனக்கு விட்டு சாப்பிட விட்டாங்களா?
வா இந்த பக்கம்.
என்ன இது பாக்கியம், கஷ்டத்துக்கு வந்ததுக்கு நீ என்ன குடும்பத்துக்கெல்லாம் சூனியம் பண்றதுக்கு ஆள் ரெடி பண்ணி வைக்கிற?
ஏய், உன்கிட்ட என்னடா சொன்னேன் நானு?
மாமன் வேற உனக்கு.
நீ என்ன சொன்னா உன்கிட்ட புத்திமதியை சொல்லு.
அப்புறம் நீ என்ன சொன்ன?
என்ன புத்திமதி சொல்லுவ?
நான்
இதான் புத்திமதியா உனக்கு? சாரப்பாம்பு, நீ போற பக்கம்லாம் சாரப்பாம்பு கடிக்குதா உன்னைய? நல்ல பாம்பு நறுக்குன்னு கடிக்குதா?
அதெல்லாம் பாத்தியா, தான் ஆறடி தான் சாதம் ஆடுது பாத்தியா? ஒரு பிறந்தவனுக்கு ஒண்ணுன்னா அங்க பாரு ஆயிரம் மனசுக்குள்ள
ஆயிரம் செய்யலங்கிற வருத்தம் வேற மனசுல இருக்குது. இருந்தா கூட ரோட்ல போனா எங்க அண்ணன் அதை யார்கிட்டயும் போயிட்டு இந்த மாதிரிலாம் சொன்னீன்னா உன்னை குனிய வச்சுக்கிட்டு
ஏய், உடுடி, அவனை எதுக்கு அடிக்கிற?
ஏன் அடிக்காத.
அவனை எதுக்கு அடிக்கிற? அதுக்குன்னு உன் வாயிலே தாண்டா உனக்கு சனியா இருக்குது, வாயிலே தான்.
வாயை புடிச்சு கிழிச்சு வச்சிரு இந்த மாதிரிலாம் பேசுனீன்னா.
போய் புத்தி
நாலு இடத்துக்கு கூட்டிட்டு போ.
ஐயையோ, எங்க பார்த்தாலும் சத்தமா கிடக்குது.
வச்சுக்குவாங்க.
ஏம்மா, கோழி எடுத்திருக்கிறேன், கோழி அடிச்சிருக்கிறேன், ரசம் வச்சு கொஞ்சம் வறுத்துறேன் கிரேவியா. நீங்க சாப்பிடுங்க அப்புறம்.
ஐயோ, எனக்கு வேணாம் சாமி, எங்க வீட்டுல முளைப்பாரி போட்டிருக்கிறோம்.
இன்னைக்கு புதன்கிழமைமா.
புதன்கிழமை, புதன்கிழமையா? புதன்கிழமை இருந்தா உனக்கு ஐயோ, என்னடி பா, முளைப்பாரி போட்டிருக்கு, 48 நாளைக்கு சாப்பிடக்கூடாது, கோயிலுக்கு கும்பாபிஷேகம்.
இது என்ன கூத்தா இருக்குது? முளைப்பாரி போட்டதுக்கும் கறி சாப்பிடறதுக்கு என்னமா இருக்குது? அது பாட்டுக்கு அது வளர்ந்துட்டு போகுது.
தவிச்சு சாப்பிட அது பாட்டுக்கு தான்.
கொங்கனுக்கும் முறையில, கொலக்கட்டைக்கும் தலையில்ல.
நான் தான் சொல்றேன் அப்புறம் சாமி.
சட்டி சடக்குன்னா சாடை எனக்குங்கிறாங்க.
ஆமா, இருக்காதா பின்ன?
பாத்தீங்களா? என்னதான் சொல்றது?
உன் பதிலுக்கு நீ ஏதாவது சொல்லு.
என்ன ஞாபகத்துக்கு சொல்றது?
ஏண்டி முளைப்பாரி போட்டு?
முளைப்பாரி முளைக்கிறதுக்கும் கறி திங்கிறதுக்கும் என்னம்மா இருக்குது?
கேளுங்க நியாயத்தை.
அப்ப உங்க பரம்பரை இல்லாம பிறந்து வளர்ந்துருப்பீங்களா? அதுக்குதான். என்னடி இவன் பேச்சு?
உன் தாய் மாமன்ல.
ஏய், முளைப்பாரி போட்டிருக்குது, சாமிக்கு போட்டிருக்குது.
ஏம்மா, சாமிக்கு போட்டு
கறி கவிச்சு ஆக்க கூடாதுடா, கன்றாதி பிடிச்சவனே.
என்னமோ புதுசு புதுசா சொல்றாங்க பாரு.
அதானேம்மா.
கறி திங்கிறதுக்கு முளைப்பாரிக்கு
இப்ப சளி பிடிச்சா ஒரு கோழி குஞ்சு கருங்கோழி அடிச்சு ரசம் வச்சு குடிச்சா அப்படி நல்லா இருக்கும்.
அப்ப இந்த கரு ஆட்டாடி, இந்த கரு ஆட்டாடி, கோழி அடிக்க வேணாம், இந்த ஆட்டாடி.
சரி, எனக்கு வேலை கிடக்குமா, துணிமணி எல்லாம் துவைக்க போகணும்.
ஒரு ஊரே சாப்பிடும்.
ஐயோ, ஆக்க முடியாது சாமி. ஆச்சா, ஆக்க முடியாது, திங்க முடியாது சாமி, வேணாம்.
ஏம்மா, ஒரு வாய் சாப்பிடுறதுனால என்னம்மா இருக்குது?
அடிச்சாச்சே.
முளைப்பாரி தழைஞ்சு வர்றதுக்கு சாப்பிடுறதுக்கு என்ன இருக்குது?
அப்பா, நீ எல்லாம் அடங்க
நான் துணிமணி துவைக்கணுமா? சீக்கிரம் சொன்னீங்கன்னா செஞ்சு வச்சுட்டு நான் போயிடுவேன்.
என்னடி, தனப்பாக்கியா?
எனக்கு நேரம் இருக்காது.
என்ன சீரழி?
இன்னைக்கு நேர காலம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்க கிட்ட கதை கேட்க வந்தா ஒருத்தர் சார பாம்பு கடிக்கணும், நல்ல பாம்பு தீந்துனுங்கிறான். கோயிலுக்கு முளைப்பாரி போட்டு
சரி, உங்க ஊர்லயும் சாப்பிட மாட்டீங்களா?
இங்க பாரும்மா.
கோழி அடிக்கிறாங்க, கொலவை போடுறாங்க.
இந்தாங்கம்மா.
ஏம்மா, இங்க பாரு.
இவங்க யாரும்மா?
அது எங்க மாமன் மகன்.
இது
இவங்க.
இது நாங்க அக்கா தங்கச்சி தான்.
இவ்வளவு நாளா காணோம்.
உட்காரு.
ஏம்மா?
எங்க சின்ன
நீ காணல.
இங்க பாரு.
ஏம்மா, இங்க வர மாட்டீங்களா? வந்து பார்க்க வர மாட்டீங்களா?
ஏங்க?
ஏ, உக்காந்து பேசு.
நான் காலையில தான் வந்தேன்.
உட்காராத,
வந்தோடனே எந்த வந்து பார்க்க வந்துட்டேன். நாங்களா பாத்துக்கிட்டு பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த குறைய சொல்லறதுக்கு வந்ததுக்கு.
ஏய், உக்காரு.
உட்காரு, அன்னைக்கு
உக்காந்து இப்ப யார சாவ சொல்லி வர கொடுப்ப?
நல்லதை சொல்றது.
உட்காருடி, உட்காருடி, இருடா, உட்காருடி.
என்னம்மா இந்த வார்த்தை வச்சுக்கிறீங்க.
அதான் பாரு. இரு, நல்லதை சொல்றது நாடும் இல்ல, உள்ளதை சொல்றது ஊரும் இல்ல.
இவன் தான் இருக்கிறான்.
நல்லத
நல்லவனுக்கு புத்தி சொன்னா நாண முண்டை ஈன முண்டை, ஈன முண்டைக்கு புத்தி சொன்னா இருப்பிடமும் பாழா போச்சு.
அது சொல்லுவாங்க.
அதான். உனக்கு போய் நான் புத்தி சொன்னேன் பாரு.
அதான் நீ
இப்ப என் மாமா எங்க அக்கா அம்மா கிட்ட சண்டை முட்டி விட்டு அவ ஆடுற அந்த சாலை வானத்துக்கு பூமிக்கும்.
அடிச்சுக்க. நீ அடிக்கிறியா நான் அடிக்கட்டா?
யார என்ன எதுக்கு அடிக்கிற?
ஏண்டா பாவி, நல்லதா இருந்தாலும் கெட்டதா
ஏய்,
இரு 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 இரு, இவளுக்கு போய் நீ புத்தி சொல்ல சொல்லிட்டு போயிருக்கியாமா?
இருந்தாலும் நாளைக்கு நல்லது கெட்டதுக்கு வரவனுங்களை சாவ சொல்றியே நீ.
நான் புத்திமதி தான் சொல்ல சொன்னேன். அவளை போய் ஒப்பாரி வைக்க சொன்னேன் நான் உன்கிட்ட.
அவ என்னமா நான் என்னத்தம்மா
என்னதான் சொன்னாங்க அவங்க?
ஏய், அவ புருஷன் அவங்க அண்ணன் கிட்ட போய் சண்டை போட்டு வந்துட்டாச்சு.
சொல்லிவிட்டேன்னா?
சரி.
அவ புருஷன் வந்து இவளை கேவலம் கேவலமா பேசியிருக்கிறான். இப்படி எல்லாம் பேசுறான், உங்க அண்ணன் தம்பி தான் நீ மெச்சு மெடல் போடுற, அவன் என்ன அவ்வளவு மோசமா இருக்கான்னு சொல்லி இப்ப போய் கேட்டிருக்கா.
சரி.
ஒரு தீபாவளிக்கு ஒரு சீலை இல்ல, பொங்கலுக்கு ஒரு சாக்கெட் இல்ல, என்ன கார்த்திகை தீபத்துக்கு ஒரு பாவாடை இல்ல.
நீலி கண்ணீர் வடிக்காதடி, அவ நீலி கண்ணீர் வடிக்கிறா
இருங்க இருங்க,
அதனால
பாரு.
நீங்க கம்முன்னு இருங்க.
ஐயோ
சொல்லுங்க, இதுல யாரு மேல தப்பு?
அதனால ஏ பேச விடுறியா என்னடா?
அவ அங்க நீலி கண்ணீர் வடிக்கா. ஐயோ ஐயோ ஏம்மா
கம்முனு கம்முனு.
நீங்க கம்முன்னு இருங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாக்கலாம்.
அவ கண்ணீர் வடிக்கிறத பாரு. அவ இன்னும் மட்டும் ஆட்டமா ஆடுனால.
ஐயோ எங்க மூணு பேர்த்தையும் முழுங்கிருவான் நாட்டுக்குது, இவனே தாமா பேசணுங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல
ஆமா.
நீங்க எதுவும் பேசாதீங்க, நியாயத்தை நான் சொல்றேன். சொல்லுங்க.
கேளு அப்படின்னு சொல்லி சொன்னாடியே லாபரியே. அதுக்கு நான் சொன்னேன், சரி விடுடி, கூட பிறந்த பருப்பு இன்னைக்கு எடுத்து கொடுக்காட்டி நாளைக்கு எடுத்து கொடுத்துட்டு போறான், அவனை எதுவும் பேசாதுன்னு சொல்லி இந்த நாட்டுக்கு நல்லவன் வந்தான்.
ஆமா. சரி.
ஆடு அங்கிட்டு ஓடி போச்சு, போய் தெண்டிட்டு வந்தாலும் ஆட்டை பிடிச்சிட்டு வரலான்ட்டு நான் ஓடியாந்துட்டு, ஏண்டி மாமா அப்படி போய் சொல்லுடா கொஞ்சம், அவருக்கு ஒரு புத்திமதி சொல்லு, அவன் அண்ணன் மேல கோவத்துல வந்திருக்கான்னு சொன்னதுக்கு, உங்க அண்ணனை சார பாம்பு கடிச்சு சறுக்குன்னு போவேன், நல்ல பாம்பு கடிச்சு நறுக்குன்னு போவேன், இப்படிதான் சாவம் இல்லாமா?
சரி. அவங்க நல்லதுக்கு அதை எதுக்கு இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்றாங்க?
அதான் நாரதர்னு தெரிஞ்சு நியாயத்தை கொண்டு வந்து தப்பு தானே.
ஆமா, தப்புதான்.
ஒருவேளை அவன் சொல்லியிருந்த அந்த தீர்ப்பு சாதகமா அந்த நாட்டாம சொல்லியிருக்க மாட்டாரான்னு வந்துட்டான் இவங்கிட்ட.
ஓஹோ, சரி.
இந்த நாட்டாம
ஓஹோ இல்ல
யாரும் சொன்ன உடனே பழிச்சிராது.
தீர்ப்பு நீ இனிமே போற பக்கம் வாய் திறந்த
குடிடி அவனே நோண்டிட்டு கிடக்காத.
யாருமே சொன்ன உடனே பழிச்சிராது.
என்னடியே சொன்னதுக்கு தப்ப?
நீங்க கம்முன்னு இருங்க. யாரும் சொன்ன உடனே நடந்துராது.
அதான் பாரு.
சொன்ன உடனே நடந்துராது.
சொன்னோனே நடந்துடாது.
அதான் அதான் இரு இரு
வாய் சொல்லு தலை மேல. அவங்க வீட்டுக்கு போய் நடு வீட்டுல உக்காந்துக்கிட்டு சொல்லாத, அள்ளி அள்ளி விசிறு.
சொல்லு.
விசிறதுனால ஒண்ணும் ஆகாது.
கம்முன்னு இரு. கருமம்
சரி, சார பாம்பு கடிச்சு கடிச்சு பிடிச்சுன்னு சொல்றாங்க, சறுக்கல்ல விழுந்துரும் அப்படின்ட்டு. வேற பாம்பெல்லாம் கடிக்கவே கடிக்காத, அந்த பக்கம் போவாதா?
அந்த சொன்ன சவன் இருக்கிறவன கேளு.
இந்தா
சரி, கேளுங்க நீங்க.
நம்ம இதுக்கு நான் சொன்னதுக்கு சாட்சி யாருமா? நீ கேள அவள. இன்னாரு சாட்சி?
ஏன்
இவ எதையாவது நம்மக்குள்ள சண்டை முளைச்சு விட்டு நம்ம உறவை பிக்கிறதுக்கு ஐடியா பண்ணிருக்கிறான்.
புரியல? சாட்சி யாரு?
ஏய் நீ நிறுத்துறியே, உர
உட்காரு
சாட்சி வேணுமா உனக்கு?
உக்காந்து பேசுறிய.
தனப்பாக்கியம் உக்காருன்ட்டேன் நான்.
இல்ல இல்ல, நீ எங்க உறவை பிச்சு
உட்காரு.
இவன் என்ன வெறியேத்திக்கிட்டு இருக்கிறான்டி, இவனை போயிட சொல்லு.
விடாது. என்னது என்னது என்ன என்ன?
சத்தம் போடாம செத்த உட்காந்து பேசுங்க. பேசுறது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஐயோ சாமி, இந்த மாதிரி பொம்பளை நான் இந்த நாட்டிலையும் ஊர்லயும் கண்டதில்ல,
ரெண்டு பேர் மூணு பேரும் பேசிக்கிட்டா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
என்னடி ஆறுது இல்லை, உங்க தம்பி தான் அண்ணன் தான்.
கேட்டதில்ல.
எங்க அண்ணனுக்கு கொஞ்சம் துணி கிடந்துச்சு, அதை நான் வந்தா போனா அதெல்லாம் துவைச்சு போட்டு போகணும்.
ஆமா, இது இது அண்ணன் துணியை இன்னும் தங்கச்சி துவைச்சுக்கிட்டு இருக்கிறான்.
அதான் அப்படி
இவன் இரு, அது குடும்பமா இது குடும்பமா? போனன்னைக்கு போய் புதன்கிழமை வான்னு வந்துட்டு
அப்ப விடு, அப்படிலாம் சொல்லாத.
எப்படி?
போய் நம்ம வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறேன். நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அடியா
இன்னைக்கு கறி
அப்புறம்
இருந்தாலும் உதையா வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறேன்.
எடுக்கிறோம்னு யாரோ சொல்லிட்டாங்களாட்டுக்குது, அதான் வந்துட்டாங்க. நீங்க எதுவும் சொன்னீங்களா?
யாரு
யார ஏன் நாங்க
கோழி அடிக்கிறாங்க.
ஐயோ, அவன் அந்த நாளையிலே ஆடு அடிச்ச வீட்டுக்கு அங்கிட்டு கிட்ட அலைவா, கோழி அடிச்ச வீட்டுக்கு குறுக்கன்னு இருக்க அலைவா.
ம்.
ஐயோ
அப்பதான் போட்டா தான் போடுறாங்க, போடாட்டி தான் போறாங்கன்னு.
நானு நான் தான் என்ன பண்றது?
ஆமா, அவன்
இவெல்லாம் மோந்து கூட பார்க்க மாட்டான்.
ம். போற போக்குல மூக்குல துணி வச்சுக்கிட்டு தான் போவேன்.
ஐயோ நம்ம
எல்லா கோயிலையும் என்னைக்கு கெடா வெட்டுவாங்கன்னு மொதல் ஆளா 1 ரூபாய்க்கு சூடத்தை வாங்கி பொறுத்து கோயில் வாசல்ல உட்காந்து உண்டை கட்டி ஆயிடுச்சுங்க.
ம்.
எப்படி பேசுறான் பாத்தியா?
உண்டை கட்டி வாங்கி தந்ததுல உருண்டையா முன்னாடி வச்சிருக்கிறியே, யார சொல்ற?
ஏன்டி ஒரு தாய் மாமன் மாவனா அப்படித்தான் நீ என்ன பேசுறீ?
தாய் மாமன் மவனா இருந்தா இருடி இருடி, தாய் மாமன் மவனா இருந்தாலும் தரமா இருக்கணும்.
தாய் மாமே இல்ல, நீ பேய் மாமே.
ஆ
உன்னைய கூப்பிட்டு புத்திமதி சொல்லுனதுக்கு அவனுக்கு ஒப்பாரியை கற்றுக் கொடுத்துருக்காண்டி வீட்டுக்குள்ள காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் அவளுக்கு.
சரி, இப்ப அது என்ன தப்பு?
ம்
அதனால நாளைக்கு திடீர்னு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த நேரத்துல ஒப்பாரி ஞாபகம் வராது.
அவளுக்கு வருமா? சரி, அப்படியே நான் சொல்லியே இருக்கட்டும், சொல்லியே இருக்கட்டுமா அவளுக்கு.
அது இந்த மாதிரி பாடுனா பக்கத்துல பாக்குறவங்க பரவாயில்ல இவ்வளவு பாசமா இருந்திருப்பாங்களாட்டுக்குது அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுவாங்க.
ஆ ஆ ஆ
நேற்று இதெல்லாம் சொன்னா தனப்பாக்கியம் கேவலம். வாழைக்கு கூட்டிட்டு போயிருந்தேன்.
ம்.
வாழைத்தார் வெட்டுறாங்கன்ட்டு வாழைக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு பாடுனேன்.
ஆ ஆ
வாழைக்குள்ள போய் மொதல் காலை வெள்ளாம காட்டுக்குள்ள காலை வைக்கிறேன்.
ஆ.
ஆறை கூட்டிட்டு போறேன்.
பீடைத்த.
ஆமா, கூட்டிட்டு போய் பட்டத்துல காலை வச்சோன்னு ஒரு மலப்பு தெரியாம இருக்கு.
ஆ.
கிட்டவாமா, ஒரு மலப்பு தெரியாம இருக்கிறதுக்கு ஒரு பாட்டு பாடுன்னு.
ம். ஆ.
என்ன பாட்டு பாடலாம்?
ஒரு சாமி பாட்டு பாடலாம். வாழை மரத்துல 1000 பாட்டு இருக்குது, அதை பாடலாம்.
ஆ
பருத்தி எடுக்கையில அந்த பாட்டுல வாழைன்னு வரும்.
இருக்குதா இல்லையா?
ஆ.
ஒரு காதல் பாட்டு இருக்குது, ஒரு சாமி பாட்டு இருக்குது, ஏதோ எப்படி ஒரு பாட்டை பாடலாம்.
ம்.
மொதல் வருது, மொதல் வார்த்தையடியே பட்டத்தை தாண்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
போய் ஒரு தாரை தூக்கி வச்சு எங்கள் அண்ணன் வெட்டி கொடுத்து கொண்டுட்டு வாரேன்.
ஆ.
நடு பட்டத்தில் ரெண்டு காலையும் நீட்டி போட்டுக்கிட்டு, நான் பிறந்த மாளிகையில் எனக்கு வண்ண பனி பெய்யும், எனக்கு வயப்பயிரும் பிஞ்சிறங்கும்.
ம்.
எப்படி
விளையிற காட்டுக்குள்ள, வெள்ளாம காட்டுக்குள்ள.
விளையிற காட்டுக்குள்ள உட்காந்துட்டு பாடுறா கேட்டுக்க.
ம்.
நான் பிறந்த மாளிகையில் எனக்கு வண்ண பனி பெய்யும், எனக்கு வயப்பயிரும் பிஞ்சிறங்கும்.
ம்.
நான் வண்ண மடிக்கோதி வயப்பயிறு நான் பறிச்சான்.
ம்.
இந்த வாசலுக்கு வாழ வந்த ராசாத்தி ஓ வண்ண மடியவரு அந்த வயப்பயிறு என்னதும்பா.
ம். ம்.
நான் வண்ண மடியை வித்து வயப்பயிரை சூறையிட்டு நான் வடிச்சிட்டேன் கண்ணீரை, நான் வந்துட்டேன் என் தேசம்.
ம். ஆ.
என்னோட பிறந்த வண்ண பொறப்பு இருந்தா, யாரு அவங்க அண்ணன், வண்ண பொறப்பு இருந்தா நீ வலிக்காதம்மா கண்ணீரை, நீ வர வேணாம் உன் தேசம்.
ம். என்னண்ணே? ம்.
என் வண்ண கை மோதிரத்தை உனக்கு நான் வரவழிப்பேன் ஆயிரத்துன்னு சொல்லி அழுவாங்கன்னு சொல்லி நடு காட்டுக்குள்ள ஒப்பாரி வச்சா சொல்லு. நேத்தெல்லாம் எங்க அண்ணன் கிட்ட நான் ஜிக்கல, பின்னாடி பழுத்து இருக்கு.
இல்ல. ம்.
நேத்தெல்லாம் தெரிஞ்சுக்க, நடு காட்டுக்குள்ள உட்காந்து இப்படி இவ்வளவு ஒப்பாரி வச்சிருக்கேன் மாமன் மாமன்ட்டு.
இவ்வளோ கதை தெரிஞ்சு இதெல்லாம் உனக்கு தெரியுது இல்ல? நேத்துக்கு நடந்த கதையை விட இன்னைக்கு நடந்த கதையை பாரு.
போற பக்கமெல்லாம் ஒப்பாரிமா. 30 நாளையில 45 அளவுக்கு போயிடுறாண்டி.
35 35.
30 நாளையில 45 அளவு. என்னைக்கு போனடி கல்யாணத்துல நான் இருக்கிறேன், காது குத்துல இருக்கிறேன்னு ஒரு நாள் சொன்னது இல்ல.
அந்த அளவுக்கு அவங்க பாடுனது புடிச்சிருக்குது.
போற இடமெல்லாம் அந்த மாதிரி ஆயிருது.
ஐயோ போடி சுத்த மாட்டேன்.
அதுல கச்சேரி நிறைய வருது.
ஏடி, ஒரு நல்லதுக்கு போகலனாலும் கெட்டதுக்கு போகணும்னு சொல்லுவாங்க.
நீ போறதெல்லாமே
ஆஹ்
இரு இரு, சொல்லுவாங்க.
கெட்டதுக்கு தான் போற.
இது போர் என்னைக்கு ஒரு போன் அடிடி, காது குத்துக்கு வந்திருக்கிறேன், வளைகாப்புக்கு வந்திருக்கிறேன்.
ஆமா. ஆஹ்
இப்ப நேத்து
ம்.
ஏய்
செத்து போனாங்களா இல்ல? இரு இரு. நீ இளவு வீட்டுல இருந்தா நீ போன அடிச்சா நான் எடுத்து பேசி சொன்னா இல்லையா? இளவு வீட்டுல இருக்காங்க.
எங்க போனாலும்மா பண்ண மடியை அவுத்துட்டானா?
ம்.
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 நான் எனக்கு சின்ன எனக்கு செல்ல பனி பெய்யும், சிறு பயிர் பிஞ்சிறங்கு மாமா.
ஆமா.
ம்.
நான் சின்ன
இறங்கு பிஞ்சு உனக்கு.
என்ன ஒப்பாரி, எங்க போ ஒப்பாரிமா, ஒம்மா பஸ்ஸில் போனா ஒப்பாரி வண்டி. நானும் சொல்லிட்டேன், அடே 24 மணி நேரமும் அதே வச்சுக்கிட்டு இருக்காது, வைக்க வேண்டியதான், பேச வேண்டியதான், பாட வேண்டியதான். வெள்ளாம காட்டுக்குள்ள போனாலும் இல்லை, கோயிலில் தாண்டி இவன் வைக்கல, மற்ற எல்லா பக்கமும் வச்சுக்கிட்டு ஆற்றுக்கு குளிக்க போனேன். சொன்னா வம்பு வந்துடும். ஆற்றுக்கு குளிக்க போனேன். ஆற்றுல குளிக்கும்போது ஆற்றுல எத்தனாயிரம் பாட்டு இருக்குதுடி. ஒரு வாய்க்கால குளிக்கல எல்லாம் தெப்ப குளத்துக்குள்ள நான் நீஞ்சி குளிக்கல.
பின்ன அந்த பாட்டெல்லாம் எந்த மாதிரி பாட்டு?
அதை விட்டுட்டு எனக்கு பொழுது உதிக்கையில, எனக்கு பொறிக்கோழி கூவையில, புத்தி கெட்ட ராசமாவே ஒரு பூ கொண்டு வந்தாங்க. அது புழுவரிச்ச பூவுன்னு நீ புடுங்கி எறியாம ஒரு புத்திமதியும் சொல்லாம அந்த பூ இருந்தா போதும்னு நீ பெத்த பொன்னாளுக்கு சூட்டுனம்மா. என்ன எப்படி பொன்னாளுக்கு சூட்டுனம்மா?
சொல்லு. புழு உள்ள பூய.
புழுவுல பூவை கொண்டாந்து ராசாட்ட புடுங்கி எறியாம ஒரு புத்திமதியும் சொல்லாம பூ இருந்தா போதும்னு நீ பெத்த பொன்னாளுக்கு சூட்டுனீங்க. இன்னைக்கு அந்த பூ படும் சஞ்சாரத்தை நீ பெத்த பொண்ணா பட்டு தீருறம்மா அப்படின்னு தான் அங்கேயும் வந்து.
ஏண்டி குரு, ஏண்டி நான் கேக்குறேன் பாக்கியம், இதெல்லாம் உங்க அம்மாயி கருவறையிலே கரைச்சிருக்க வேண்டியதானே?
சொல்லு. நான் சொல்றேன் கேளு. இப்ப பிறந்ததுல இருந்து ஆம்பளை பையனுங்க கூடயே சேரலம்மா. எப்ப பயிர் நட போற பக்கம், நாத்து நட போற பக்கம், சோளாந்தரம் சொல்ற பக்கம், பழமொழி சொல்ற பக்கம், ஒப்பாரி எங்க வைக்கிறாங்களோ அந்த செட்டுக்குள்ளேயே அளந்து இன்னும் அதுல இருந்து மீண்டு வெளியே வாடானாலும் வரல. 100 நாள் வேலை இல்லை, 200 நாள் வேலை இல்லை, 300 நாள், 500 நாள் வேலை வந்தா கூட இந்த வேலைக்கு போக மாட்டான். பாத்துக்க.
ஏம்மா, அவங்க நல்லா பாடுறாங்கங்கறத தெரிஞ்சுதானே இப்ப இத்தனை கச்சேரி புக் பண்ணிட்டு வராங்க.
எங்க வராங்க?
தேடி தேடி வராங்கல்ல, கூட்டிட்டு போறாங்கல்ல.
ஒருத்தரும் கூப்பிடுறதா இல்ல. ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணி இன்னார் வீட்டுல இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டா போதும்.
அப்ப நான்
அம்மா, இந்த நல்ல குடிய யாரு கல்யாண வீட்டுக்கெல்லாம் கூப்பிடல.
இரு, இரு, இரு.
என்னது?
நான் வாரம் புள்ள பக்கம் எங்க ஆயா வர தாலாட்டம், நான் என் வீட்லயே போய் அலையறேன்னா.
பழமொழி கட்டியா? நான் வாரம் புள்ள பக்கம் எங்க ஆயா வர தாளாட்டுறதுக்கு.
நான் அப்படி போய் அலையறேன்னா.
உனக்கு குழந்தை பக்கம் சாமர்த்தியமா இருந்தா உங்க அம்மா எதுக்கு வர தாளாட்ட? நீயே ஆட்ட வேண்டியதானே?
அப்படி ஆட்டுவ.
அடே சாமி, உங்க ஆட்டம் அந்தல கட்டி சிந்தல மரம் யாராலையும் முடியாது.
அவங்களுக்கெல்லாம் நிறைய கச்சேரி உங்களுக்கு
ஐயோ, அதான், அதான், அதான். எவ்வளவு ஆட தெரியாத வீதி கூட இருந்தாப்புல மருத்துவ சலிச்சாப்புல சலிச்சுக்க கூடாது, நான் சொல்றது தெரியுமா?
ஆமா ஆமா.
அதான்.
அதான்.
இருக்கட்டும்மா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி, அப்படி இருக்கிறவங்க அப்புறம் எதுக்குங்க இன்னைக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
நாங்களாம் கூப்பிடவே இல்ல. இங்க ஏதாவது
வீடு திறந்துருச்சு.
நான் வெள்ளை பருக்கங்க விளக்கறிஞ்ச வீடுங்கன்னு வீட்டுல விளக்கறிஞ்சோட நான் போறது.
நீங்க இங்க வந்து
ஐயோ சாமி, ஏழாருமக்காரன் ஒரு விட்டு குரமருக்கு போனாம பிச்சைக்காரன் சோத்துக்கு இச்சப்பட்டவன புள்ள புள்ள தலைமுறைக்கு பேர் பட்டவனான்னு இந்த பிச்சைக்கார குடும்பத்துல நான் வந்திருக்கிறேன் பத்தியா, அது என்னையே அடிக்கணும்.
ஏ 7 எருமைக்காரன் ஒரு எருமைக்காரனுக்கு உரமோருக்கு போனானாமா. எப்படி வாயை திறந்தா பழமொழி ஒரு பாரி தாண்டி வேற எதுவுமே கிடையாதுமா.
நீ பைத்தியக்காரங்களா அல்ல பைத்தியம் மூட்டையோட கட்டுறவ தான் எட்டு போனா எனக்கு தெரியாதா?
என்ன என்ன என்னடா ஊங்குற?
தெரியும்?
என்ன ஊங்குற?
நீ நிறுத்தடி. பேச்சுக்கு பேச்சு
மரணாக்கா வச்சுக்கிட்டு இப்ப
அக்கா தங்கச்சி சேர்ந்துட்டாவே ஒருத்தர் புரணி பேசுறதுதான் வேலை.
ஐயோ, குடும்பம் கலைச்சவளுக்கு இவளுக சொல்லுவாளுக பாரு. இவளுக சொல்லுவாளுக பாரு, ஊரு நாயமே.
நம்ம ஆமா, குடும்பம் கலைச்சவங்க.
எங்களாட்டம்
இவெல்லாம் ஒரு 200 குடும்பத்தை சேர்த்து வாழ வச்சுட்டு வந்துருக்காங்க.
அதான் மாசத்துல 35 நாளைக்கு 40 அளவுக்கு போய்கிட்டு
நாங்க நாட்டாம குடும்பம், நாட்டாம அந்த நாளிலே பேர் பெற்ற குடும்பம்.
அதனால தான் எங்க இளவு உழுது பார்த்துக்கிட்டே அலையிறேன். பரவாயில்ல, போயிட்டு வா. எம்மா, காலையில இருந்து வந்து உக்காந்து வீடியோ எடுக்கிறியா எடுக்க மாட்டியாடி, வீடியோ எடுப்பியா எடுக்க மாட்டியாடின்னு நெசத்துலயே எங்க மாமா மகன் தான் வீடியோக்காக சொல்லல, வீடியோ எடுப்பியா எடுக்கலன்ட்டு இன்னைக்கு வீடு தேடி வந்து உடம்பு முடியலன்னு சொல்லி, "ஏய், வந்து உக்காந்து நான் எடுத்துக்கிறேன் வா" அப்படின்னு கேட்டு பார்த்துக்குங்க மக்களே. இப்படிதான் வம்புக்கு வந்தா என்ன சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க.
இப்படித்தான் மாயமாலை பேசுவோம், நீங்க கேளுங்க.
ஆமா.
உங்க
கேளுங்க, இந்த மாதிரிலாம் உண்மையா ஒரு வீட்டுக்கு போய் இந்த மாதிரிலாம் சொன்னா என்ன ஆகும்னு நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
நன்றி உறவுகளே.
நன்றி.
நன்றி உறவுகளே.
உறவுகளே, வணக்கம். நான் சென்னையில இருந்து காலையில தான் வந்தேன் பாக்கியத்தை பார்க்கறதுக்கு. கிட்டத்தட்ட 4 மாசம் ஆகுது.
ஆமா.
இன்னைக்கு வந்தோம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்காக.
நைட்டியும் நோண்டாதடி அங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
தனப்பாக்கியத்தை கேளுங்க.
ஆமா, நான் அதை ஏழரை ஏத்திட்டு வந்து நான் இப்ப இதை வாங்கி கட்டுறதுக்கு தான் இவ்வளவு அங்கிறது வண்டியில ஏத்திட்டு வந்தேன்.
பாய். ஆமாங்க.
உறவுகளே.